அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அமெரிக்காவில் ஜூயிஷ் மியூசியத்துக்கு பக்கத்தில் நடந்த அந்த துப்பாக்கிச்சூடு மிகப்பெரியதொரு இயக்கத்தையும் மிகப்பெரியதொரு அதிர்ச்சியையும் அமெரிக்காக்குள்ளால் ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து CIA head குவார்ட்டர்ஸுக்கு முன்னால் ஒரு சகோதரி காரில் வந்தவளை சந்தேகப்பட்டு அவள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார்கள் CIA பாதுகாப்பாளர்கள். அதே போல் FBI என்று சொல்லக்கூடிய ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு முன்னாடி, அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு காரை ஓட்டி வந்த டிரைவர் மீது சந்தேகப்பட்டு அவர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறார்கள். இப்போ இதில் தெரிய வேண்டிய தகவல் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா அதை சொல்ல மாட்டேன் என்கிறது. CIA அலுவலகத்துக்கு முன்னால் வந்த பெண்ணை ஏன் சந்தேகப்பட வேண்டும்? அதே போல் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அலுவலகத்துக்கு முன்னால் காரை மட்டுமே ஓட்டி வந்தவரை ஏன் சந்தேகப்பட வேண்டும்? அப்படியானால் CIA தன்னுடைய தலைமையகங்கள் தாக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்ததா? அதே போல் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் தன்னுடைய தலைமையகம் தாக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்ததா என்ற வினாக்கள் எழுகின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களால் தான் காசாவில் அத்தனை இனப்படுகொலைகளும் கூட்டுப்படுகொலைகளும் நடக்கிறது என்பது அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. பலர் அமெரிக்காவில் சாகும் வரை உண்ணாவிரதம் என்று இருக்கிறார்கள். இதை ஒரு அரபு நாட்டில் பார்க்க முடியல, மற்ற இடங்களில் பார்க்க முடியல. காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உணவு செல்வதை முற்றாக அந்த தடையை நீக்க வேண்டும் என கோரி காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளை, கூட்டுப்படுகொலைகளை நிறுத்த வேண்டும் என்றும் கோரி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கின்றார்கள். இவையெல்லாம் நெஞ்சை தொடுகின்ற செய்திகளாக இருக்கின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேல் இராணுவத்தில் வந்த ஒரு குழப்பம், அதில் பலர் டியூட்டிக்கு வர மறுத்து இருக்கிறார்கள். காசாவுக்கு நாங்கள் டியூட்டிக்கு வரமாட்டோம்னு. அது அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், சாதாரணமாக நாம் பீற்றிக் கொள்வதாக இருந்தால் அவர்களெல்லாம் காசாவுக்கு போனால் இறந்து விடுவோம் என்று அஞ்சுகிறோம் என்று பார்ப்போம். ஆனால் அதில் நடந்த கோர்ட் மார்ஷல் டியூட்டிக்கு வராதவர்களுக்கு இப்பொழுது சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதில் 2 பேர் சொன்ன வாக்குமூலம் ஏறத்தாழ எல்லோரும் கொடுத்த வாக்குமூலத்துக்கு இணையாக இருப்பதால் அந்த வாக்குமூலங்களை நாம் பதிக்க வேண்டும் என்பதனால்தான் இப்பொழுது இந்த அவசர பதிவை விடுகிறோம். அதில் முதலில் ரோன் ஃபெய்னர் என்ற 26 வயது ஒரு தளபதி, இவர் 270 நாட்கள் காசாவிலே பணியாற்றி இருக்கிறார். அது அவர் கொடுத்த வாக்குறுதி, அவர் போட்ட ஒப்பந்தங்களுக்கெல்லாம் அதிகமானது. அதன் பிறகு அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சீஸ்ஃபயருடைய போர் நிறுத்தத்தினுடைய ரெண்டாவது பகுதியை உடைத்தது இஸ்ரேல், வேண்டுமென்றே உடைத்தது. பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய சுய லாபங்களுக்காக உடைத்தார். அவர் உடைக்காமல் இருந்திருந்தால் அங்கே இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய பிணை கைதிகள் இந்நேரம் வெளியே வந்திருப்பார்கள். யுத்தம் முடிந்திருக்கும். இத்தனை மரணங்கள் காசாவிலும் நடந்திருக்காது. அதை விட அதிகமாக இஸ்ரேலில் நடக்கிறது, அதை மறைக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த கோர்ட் மார்ஷல், அதாவது இராணுவ நீதிமன்றத்தில் என்ன சொல்லுகிறார்கள்னு சொன்னால், it is a morally breaking point. எனக்கு இது பிடிக்கல. நெத்தன்யாகு அந்த ஒப்பந்தத்தை உடைத்து கொண்டு யுத்தத்தை தொடங்கியது எனக்கு பிடிக்கவில்லை. மன ரீதியாக நான் சோர்ந்தேன். எத்தனை நாள்? 270 நாள் தொடர்ந்து பணியாற்றிய ஒருவர், அதிலும் ஒரு பிரிகேடுக்கு தலைவராக இருந்தவர். சீஸ்பயரை உடைச்சது தப்பு, ஹாஸ்டேஜஸை இந்நேரம் கொண்டு வந்திருக்கலாம். அவர் a student from Haifa and former company commander in Nahal brigades. இவர் யார்? ரோன் பர்னர் என்பவர். அவர் என்ன சொல்லாருன்னா, அவருடைய சர்வீஸ் மெரிட்டை சொல்லும்போது அவர் படையில் தளபதியாக இருந்திருக்கிறார். இஸ்ரேல் இராணுவத்தினர் போராளிகளால் கொலை செய்யப்பட்ட போது எவாக்குவேஷனில் லீடு பண்ணி போயிருக்கார், தலைமை தாங்கி போயிருக்கிறார். அதில் அவருடைய லைஃப்பை அவர் ரொம்ப நிறைய தடவை ரிஸ்க் லைஃப்பை ஆபத்துக்குள்ளால் ஆக்கியிருக்கிறார். 2 தடவை காயமும் பட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், சீஸ்ஃபயரை உடைச்சது தப்பு, நான் ஒரு பொறுப்பான குடிமகன் என்ற அடிப்படையில் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருப்பது தவறு என்பதனால் நான் டியூட்டிக்கு வரல. நான் என்ன நினைச்சேன்னா, கோர்ட் மார்ஷலில் சொல்லலாம், the right thing for me is to refuse duty. நான் இன்னைக்கு செய்யக்கூடிய சரியான செயல் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நாம் மிலிட்டரி டியூட்டிக்கு இப்போ வர மறுப்பது தான் சரியாக இருக்கும் என்று சொல்கிறேன் என்று சொல்லி அப்படியே தண்டனையை வாங்கி கொண்டு போய்விட்டார். அடுத்தால 32 வயதுள்ள இன்னொரு கமாண்டர், இவர் 230 நாள் வேலை செய்திருக்கிறார். அவர் கோர்ட் மார்ஷலில் என்ன சொல்லாருன்னா, அதை அப்படியே நாம் பதிவு செய்ய வேண்டும். Netanyahu has crossed red lines. எல்லா சிவப்பு கோடுகளையும் நெத்தன்யாகு கடந்து வந்து விட்டார். Israel intentionally violated the deal before the second stage. ரெண்டாவது கட்டத்துக்கு போவதற்கு முன்னால் இஸ்ரேல் வேண்டுமென்றே அந்த போர் நிறுத்தத்தை உடைத்தது. எது சரியாக இருந்திருக்கும் என்று சொன்னால், அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், before the second stage which was supposed to bring all of the hostages back and end the war. அந்த ரெண்டாவது கட்டத்தை நாம் தொடர்ந்து இருந்ததால் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களும் அல்லது பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பார்கள், யுத்தமும் முடிந்திருக்கும். வாக்குறுதியை மீறினது யார்? நாம். எதற்கு? நெத்தன்யாகுடைய சொந்த விருப்பங்களுக்காக. அது மீறப்பட்டது, இது மிகப்பெரிய தவறு. அது என்ன சொல்றாருன்னா, as a citizen I believe that, அவர் ஒரு இராணுவ தளபதிங்கிறதை விட்டுக்கிட்டு சாதாரணமாக சொல்றார், as a citizen I believe that we need to be active in the face of reality. நாம் யதார்த்தங்களை எதிர்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். And imagine a better world. எங்களுக்கு இளம் வயதில் ஆளுகின்ற எங்களுக்கு ஒரு சிறந்த உலகத்தை கற்பனை செய்வதற்கான அதிகாரம், கற்பனை செய்வதற்கான உரிமை இருக்கிறது. The correct path is to deal that soldiers the hostages. சரியான இது என்னவாக இருந்திருக்கும் என்று சொன்னால், நாம் போர் நிறுத்தத்தை கடைபிடித்து எல்லா ஹாஸ்டேஜஸும் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களை மீண்டும் கொண்டு வந்திருக்க வேண்டும். And the right thing for me, என்னை பொறுத்த வரைக்கும் சரியானது எது என்று நினைக்கிறேன் என்று சொன்னால், டு மேக் that happen, அது நடக்க வேண்டும், அதை நடத்த வேண்டும் நாம். அதற்காக நான் இந்த சரியான முடிவு என்னவென்று சொன்னால், no longer participate in the war, நான் இனி இந்த யுத்தத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தேன். என்ன வேண்டுமானாலும் தண்டனை தாருங்கள் என்று சொன்னார். அவருக்கு 20 நாள் ரிக்ரஸ் இம்ப்ரிசன்மெண்ட். இதை இப்படி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேருடைய முத்தாய்ப்பான வார்த்தைகள் மிகவும் உண்மையை பேசுவதாகவும் வரலாற்றில் பதியப்பட வேண்டியதாகவும் இருப்பதால் நாம் இதை சொல்லுகிறோம். அடுத்தது நமது ஹிந்து பத்திரிகையினோட தலையங்க ஒன்றை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்டி காலையிலே ஒரு வீடியோவில் பேசினேன். அதில் என்னன்னா, சீஸ்ஃபயரை உடைச்சது இஸ்ரேலு, அது தப்புன்னு யார் சொல்றா? தண்டனையை எதிர்கொள்கிற இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள ரிசர்விஸ்ட் கமாண்டர்ஸ். ஒருத்தன் 270 நாள் வேலை செய்திருக்கான், ஒருத்தன் 230 நாள் கடுமையான இதில் வேலை செய்திருக்கான். ரெண்டு பேரும் பல காயங்களை பட்டிருக்கிறார்கள். மீண்டும் வேலைக்கு வாருங்கள் என்று சொன்னால் அவர்கள் சொன்ன காரணம் சீஸ்பேரை உடைச்சது தப்பது, அது ஒரு மாரல் ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போச்சு, நம்ம யுத்தத்தை முடிச்சுக்கிட்டு பேசாத ஹாஸ்டேஜஸை மீட்டிருக்கணும். நான் ஹிந்து பத்திரிகை இங்கே உள்ள மீடியா இதில் நிறைய நல்ல விஷயங்கள் வருது. ஹிந்துவை நான் நிறைய கோட் பண்ணுறேன். ஆனால் அது எடிட்டோரியலில் சீஸ்ஃபயரை பற்றி என்ன தெரியுமா சொல்லுது? Since the ceasefire ended on March 18, ceasefire தானாகவே முடிஞ்சுதான் மார்ச் 18. இஸ்ரேலிய இராணுவத்தில் தண்டனை வாங்குறான் பாரு, அவன் சொல்கிற வார்த்தையாவது சொல்லிருக்கலாம். சீஸ்ஃபயரை இஸ்ரேல் உடைத்த பின் மார்ச் 18 இஸ்ரேல் உடைத்து தாக்குதலை தொடங்கிய பின் என்று போட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே சீஸ்ஃபயரை முடிந்தது தானாகவே முடிந்த மாதிரி. ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்லுகிறோம், இந்த நியூஸ் மீடியாவில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், காசால இறந்து போனார்கள், டைடு, இஸ்ரேலில் ஒருத்தன் செத்தா கூட அவனை கொலை செய்துட்டாங்க என்னங்கிற வார்த்தையை நீ கேட்டால் எங்கள் நியூஸ் ரூம் பாலிசி அதுதான் சொன்னாங்க. ஆனால் ஹிந்துவோடைய தலைப்பு நல்ல தலைப்பு, Netanyahu must not be allowed to get away with the mass murder. இந்த கூட்டுப்படுகொலைகளில் இருந்து நெத்தன்யாகுவை தப்பிக்க விடவே கூடாது என்று தலைப்பு போட்டுக்கிட்டு அதில் சீஸ் ஃபேர் எண்டட் என்று போடும்போது அதை படிக்கும்போது பளிச்சுன்னு இருந்தது நமக்கு. எப்படி எண்டாச்சு? அவங்க திரும்ப திரும்ப அந்த போராளிகள் கதறிக்கொண்டே இருந்தார்கள். அந்த கேரண்டி கொடுத்த எகிப்து, கத்தர், அமெரிக்கா மூன்றையும் திரும்ப திரும்ப கேட்டார்கள். அதன் பிறகு ஒரு பெருஞ்செயலை செய்தார்கள். ஈடன் அலெக்சாண்டர் என்ற அமெரிக்காக்காரனை விட்டுவிடு என்று சொன்னபோது பெருந்தன்மையாக அதையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் விட்டார்கள். இப்போ அதுவும் தப்புன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு கதை நடக்கு. ஆனால் மீடியா இவ்வளவு பயாசா அதை இஸ்ரேல் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அப்படியே வார்த்தைக்குள்ளால் முழுங்கி விட்டு இன்னைக்கும் காசாவில் குண்டு போட்டு இறக்குறதுல அப்பாவிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. இந்தியாவில் வரக்கூடிய வார்த்தை இதில் மோஸ்ட்லி உமன் அண்ட் சில்ட்ரனுங்கிறது உலகம் முழுவதும் வரக்கூடிய வார்த்தைகள். அந்த சொற்களை இங்கே பயன்படுத்துவதில்லை. அங்கே கில்டு ஏதோ பட்டாளத்து சிப்பாய்களை இஸ்ரேலிய இராணுவம் கொன்றது போலவே இன்னும் காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். இதனால் தான் இஸ்லாமிய ஊடகங்கள் எழுந்து செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஹரஸ் பத்திரிகை வெளியிட்டதற்கு ஹரஸ் பத்திரிகை மீது நடவடிக்கை, காசாவில் இருந்து அதை ஹரஸ் பத்திரிகை வழியாக அல் ஜசீராக்கு காசாலையும் இஸ்ரேலையும் வேலை செய்ய ஆபீஸ் கிடையாது, ஜோர்டானில் இருந்து அதை எடுத்து வெளியிட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்வோம். இந்த இஸ்ரேலுடைய சாதாரண குடிமக்களுக்கு உள்ள மனசாட்சி கூட நெத்தன்யாகுவுக்கும் இல்லை, இங்கே உள்ள ஊடகங்களுக்கும் இல்லை. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாக்கிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.